அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய சாந்தி, சமாதானம், பாதுகாப்பு நம்ம அனைவரும் மீதும் உண்டாகட்டுமாக. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால் புனிதமான ஜமாது ஆஹிர் மாதத்திலே முதலாவது திங்கட்கிழமை, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த மாதம், பரக்கத்தான ஒரு நாளில் நாம் எல்லாம் அடையப்பட்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். ஏராளமான மக்கள் துவா செய்ய சொல்லியிருக்கின்ற அல்லாஹுவே அனைவருடைய துவாவும் தேவைகளையும் யா அல்லாஹ் நீ கபூலாக்கட ரஹ்மானே. குறிப்பாக இந்த பனியில் வரக்கூடிய எல்லா விதமான சளி, காய்ச்சல், நோய் நொடிகள், கிருமி போன்ற தொட்டு நோய் நொடிகளிலிருந்தும் புயல் காரணமாக வரக்கூடிய பாதிப்பிலிருந்தும் அல்லாஹுவே உலகத்தை நீ பாதுகாப்பு செய்டா அல்லாஹ். ஒவ்வொரு புயலும் பார்க்கின்ற பொழுது நெஞ்சம் அப்படியே வெடிக்குது ரஹ்மானே. அந்த அளவுக்கு உன்னுடைய சீற்றம், கோப பார்வை யா அல்லாஹ் காட்டி விடாத ரஹ்மானே, தாங்க மாட்டோம் யா அல்லாஹ். அனைவர்களும் நீ பாதுகாப்பு செய்டா ரப்பே. கருளாளனே, ரஹ்மானே, கிருபையானே, அன்பானே, 70 தாயோட இறக்க முடியும் ரப்பே. எல்லா பலா முசீபத்து இயற்கை சீற்றங்களிலிருந்து அல்லாஹுவே உன்னுடைய அடியார்களை பாதுகாப்பு செய்டார் ரப்பே. இன்னைக்கு ஒரு அழகான ஒரு தலைப்பை நம்ம ஒரு சுவாரஸ்யமான ஒரு தலைப்பை பார்க்க போகிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மகளார் ஈரல் துண்டு என்று சொல்லக்கூடிய ஃபாத்திமா நாயகம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களுக்கு உபதேசம் செய்த சில உபதேசங்கள் இன்ஷா அல்லாஹ் ஒரு 8 உபதேசம், அழகான உபதேசம், தாய்மார்களுக்கு இன்றைக்கு கேட்கக்கூடிய உபதேசம், அறியப்படாத உபதேசம், நாமெல்லாம் கேட்டிருக்க மாட்டோம். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான உபதேசம் செய்யக்கூடிய உபதேசத்தை நாமெல்லாம் அறிகிறோம் இன்ஷா அல்லாஹ். வீடியோ கடைசி வரும் பாருங்கள், எல்லோரும் ஷேர் பண்ணுங்க. எல்லா தாய்மார்களும் அறிந்து அவங்களுடைய பணிகளை நல்ல விதமான முறையிலே, சந்தோஷமான முறையில் அவங்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ் ஆக்கி அருள்வான். ஆமீன். நஹமதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு இஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலாஹ் இன்னல்லாஹ மஅஸ் ஸாபிரீன். ஸதகல்லாஹுல் அலீம். வல்லவனை போற்றி கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் ஜல்லிஷானு தஆலாவுடைய மாபெரும் கிருபை, அழகான ஒரு திங்கட்கிழமை ஜமாதுல் ஆஹிர் மாதத்திலே முதலாவது திங்கள். அல்லாஹுவே எங்களுடைய ஏராளமான மக்கள் துவா செய்ய சொன்ன எல்லோருக்கும் அல்லாஹ் துவாவெல்லாம் கபூல் செய்து ரஹ்மத் செய்வானாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆருயிர் மகளார் ஃபாத்திமா நாயகம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்கள பார்க்காம அவங்க ஒரு பயணம் போக மாட்டாங்க. போகும்போதும் வரும்போதும் சந்திச்சுட்டு அவ்வளோ பிரியமாக நேசமாக நாம் எல்லாம் எல்லோரும் அறிவோம்.
ஒரு தடவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகளை பார்க்க வருகின்ற பொழுது மகள் திருகியிலே மாவு அரைத்து கொண்டு நல்லா சிரமப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. பார்த்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அப்படியே கலங்குறாங்க, கண்ணு கலங்குது. மகள் பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, நாயகமே பாருங்க, நான் வேலை செஞ்சு வேலை செஞ்சு கையெல்லாம் காய்ச்சி போச்சு, தண்ணி எடுத்து காய்ச்சி போச்சு, வேலை மிக அதிகமான வேலை இருக்குது, ஒன்றும் முடியல, எனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க, அடிமைகளை ஏதாவது கொடுங்க, பணிப்பெண்ணை ஏதாவது எனக்கு கொடுங்க அப்படியெல்லாம் அப்படி பேசும்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அழகான உபதேசம் பண்ணுறாங்க. மகளே, இந்த நீ வேலை செய்யக்கூடிய ஒவ்வொரு அந்த ஒவ்வொரு வேலையும் ஒவ்வொரு அரிசியும் நீ ஆட்டக்கூடிய அந்த ஒவ்வொரு அரிசியும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த அளவுக்கு ஒவ்வொரு பாவங்களை மன்னித்து ஒவ்வொரு நன்மைகளை எழுதுறான் மகளே. இது தாய்மார்களுக்கு உபதேசம். உலக தாய்மார்கள், குடும்பத்தார்கள், வீட்டு இல்லரசிகளுக்கு, நல்லரசிகளுக்கு, நல்ல நம்முடைய சகோதரிகளுக்கு, பெற்றோர்களுக்கு, தாய்மார்களுக்கு, நம்முடைய அன்பான சகோதரிகளுக்கு நல்ல ஒரு உபதேசம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான ஒரு உபதேசம். மகளே, நீ ஆட்டக்கூடிய சிரமப்பட்டு மாவாட்டக்கூடிய அந்த கை சிரமப்பட்டு ஆட்டக்கூடிய வேர்வை சிந்தக்கூடிய சிரமப்பட்டு கைகால சிரமப்பட்டு நீ வேலை செய்யக்கூடிய சமைத்து போடக்கூடிய ஒவ்வொரு அரிசியும் ஒவ்வொரு நன்மையை எழுதப்படுவான் அல்லாஹ், ஒவ்வொரு தீமைகளை அல்லாஹ் மன்னிக்குவான். இதை விட வேற நன்மை என்ன வேணும்? சோறாக்கி போடுகின்றார்கள், சால்னா காய்ச்சி போடுகின்றார்கள், மாவு ஆட்டுகின்றார்கள், வீட்டு வேலை செய்ய, அதெல்லாம் ஒவ்வொன்றுக்கும் இஹ்லாசான முறையில் சந்தோஷமான அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்யக்கூடிய நல்ல இஹ்லாசான தக்வாவான தாய்மார்களுடைய அந்த வேலைகளை புலம்பக்கூடாது. புலம்பிட்டு திட்டிக்கிட்டு அடிச்சுக்கிட்டு மக்களை அடிச்சுக்கிட்டு கணவன்மார்களை ஏசிக்கிட்டு பேசி செய்யாமல் அல்லாஹ்வுக்காக வேண்டியே வேலைகளை சபூர்வான முறையிலே செய்யக்கூடிய தாய்மார்களுக்கு அல்லாஹ் பாவங்களை மன்னித்து அவங்களுடைய ரஹ்மத்துகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுக்காக வேண்டி வழங்குகிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய மகளாருக்கு உபதேசம் செய்யக்கூடிய உபதேசம் உலக கியாமத்துல வரையிலும் பெற்றோர்களுக்கு தாய்மாருக்கு நல்ல ஒரு உபதேசம். நீங்கள் அறிந்து கொள்ளுங்க, வேலை செய்யக்கூடிய பெற்றோர்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சந்தர்ப்பம், பாக்கியம், மிகப்பெரிய பாக்கியம். ஒவ்வொரு அரிசிக்கும் ஒவ்வொரு செயலுக்கும் நன்மைகள் எழுதப்படுகிறது, தீமைகள் மன்னிக்கப்படுகிறது. இதை விட வேற என்ன உங்களுக்கு வந்து அல்லாஹ் தஆலா தர வேண்டும். ஒன்றாவது உபதேசம் செய்கின்றார்கள். ரெண்டாவது உபதேசம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுகின்ற பொழுது, நீங்க வேலை செய்கின்ற பொழுது உங்களுடைய நரகம் உங்களுக்கும் நரகத்துக்கும் 7 அக்பா 7 உஹது மலை அளவுக்கு தூரமாக்கப்படுகிறது, நரகம் உங்களுக்கு தூரமாக்கப்படுகிறது. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய மகளாருக்கு செய்யக்கூடிய உபதேசம் அனைத்து நம்முடைய தாய்மார்களுக்கும் சொல்லக்கூடிய உபதேசமாக இருக்கிற சகோதரர்களை, தாய்மார்களை நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்க. அப்ப ரெண்டாவது உபதேசம், நரகத்துக்கு உங்களை விட்டும் தூரமாகுது, சொர்க்கம் உங்களை நெருங்கி வருது. எவ்வளவு நன்மை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்திருக்கிறான். மூணாவது நன்மைகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உபதேசம் செய்கின்றார்கள். மகளே, உன்னுடைய குழந்தைக்கு நீ தலை வாரி கொடுக்கிறாய், எண்ணெய் தேய்ச்சி கொடுக்கிறாய், நீ உன் குழந்தைக்கு உணவு கொடுக்கிறாய், அந்த நன்மை எவ்வளோ பெரிய நன்மை அல்லாஹ் தருகிறான்னு தெரியுமா பாத்திமா அவங்களே? 1000 பேர்த்துக்கு உணவளித்த நன்மைகள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தர்றான் அப்படின்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தருகின்றார்கள். தாய்மார்களே, நம்ம எத்தனை பேர்த்துக்கு தான் உணவு கொடுக்க முடியும்? 1000 பேர்த்துக்கு கொடுக்க முடியுமா நம்மளால்? எவ்வளோ செலவாகிறது, எவ்வளோ வேலைப்பாட்டு இருக்குது, நம்மளை கற்பனைக்கே அது எட்டாத. அப்படிப்பட்ட உணவுகளை 1000 பேர்த்துக்கு நீங்கள் உணவளித்த நன்மைகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து தாய்மார்களுக்கு குழந்தைகளை பணிவிடை செய்யக்கூடியவங்களுக்கு கொடுக்குறான்னு சொன்னால் அது எவ்வளோ பெரிய கிஃப்ட் தாய்மார்களே. சற்று சிந்திக்க கடமைப்படப்பட்டிருக்கணும். ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய மூணாவது உபதேசம், உங்களுடைய குழந்தைகளை நீங்கள் பணிவிடை செய்கின்ற அவங்களுக்கு உணவு ஊட்டுவது, அவங்கள சீர் செய்வது, முடி சீவுவது, வாரி கொடுப்பது, எண்ணெய் தேய்ச்சி கொடுப்பது, அவங்க உணவு ஊட்டி கொடுப்பது, இதெல்லாம் 1000 நபர்களுக்கு உணவு கொடுத்த நன்மை கிடைக்கிறது என்று நமது உயிருக்கு மேலான கண்மை நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மூணாவது உபதேசமாக செய்கின்றார்கள். நாலாவது உபதேசம் நாம் எல்லாம் அறிவோம். அண்டை வீட்டாருக்கு ஒரு நலனை யார் தடுக்கின்றார்களோ, அண்டை வீட்டாருக்கு ஏதாவது ஒரு பஞ்சாயத்து ஒரு முனிசிபாலிட்டி ஏதாவது உதவி வருது, ஒரு கிஃப்ட் கொடுக்குறாங்க, அப்போ பக்கத்தில் உட்காந்து நம்ம அவங்க உள்ளே இருக்காங்க வெளியே நின்று அவங்களுக்கெல்லாம் போய் கொடுக்கலாமா? அவங்கெல்லாம் அவங்க பெரிய கடை வச்சுருக்காங்க, துபாயிருந்து காசு வருது, வெளிநாட்டுலேருந்து காசு வருது, 4 பையனை சம்பாதிக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன கேடு, வேற யாருக்காவது கொண்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி தடுக்கக்கூடிய பெண்மணிகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெருமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், பாத்திமாவே, அண்டை வீட்டாருக்கு வரக்கூடிய நலனை தடுக்காதே, ஹவுசுல் கௌசர் நீரை அல்லாஹ் தடுத்து விடுவான். அவுது பில்லாஹ். தாய்மார்களே, சற்று சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அடுத்த வீட்டிற்கு நலனை வரும்போது நம்ம குறுக்கிட்டு தடை செய்யக்கூடாது, ஹவுதுல் கௌஸ் நீர் தடைபட்டு போகும் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய மகளாருக்கு உபதேசம் செய்கின்றார்கள். தாய்மார்களே, சகோதரிகளே, அனைவர்களும் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அடுத்தவங்களுக்கு கிடைக்கக்கூடிய நலனை நம்ம எப்போதும் தடுக்கக்கூடாது. தடுத்தா அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வரக்கூடிய நியமத்தை அல்லாஹ் நம்மளை தடுத்து விடுவான். அல்லாஹ் பாதுகாப்பு செய்ய வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய மகளாருக்கு நாலாவது உபதேசமாக உபதேசம் செய்கின்றார்கள். சகோதரர்களே, தாய்மார்களே, அடுத்து ஐந்தாவது உபதேசம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், பாத்திமா அவங்களே, அவ்வளோ நேசத்துக்குரிய ஃபாத்திமாவுடைய சிரமத்தை பார்த்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளோ கணவர்களுக்கு கூட அந்த அளவுக்கு அந்த நன்மை தர முடியாத கிடைக்காத அற்புதமான நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஐந்தாவது சிறப்பை சொல்கின்றார்கள். ஒரு தாய்க்கு தன்னுடைய வயிற்றிலே குழந்தை சுமந்த உடனே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மலக்குமார்கள் அவங்களுக்காக வேண்டி துவா செய்து கொண்டே இருக்கின்றார்கள். ஒவ்வொரு நாளைக்கும் 1000 பாவங்களை மன்னிக்கப்பட்டு 1000 நன்மைகளை எழுதப்படுகின்றார்கள். ஷஹீதுடைய கூலியை அவங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா வழங்கினார். ஏன்னா ஏராளமான மக்கள் பிரசவ நேரத்தில் இறந்து போகக்கூடிய குழந்தைகள் தாய்மார் இருப்பாங்க. அப்போ அதையெல்லாம் கணக்கு வச்சு அதையெல்லாம் கருத்தில் கொண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஷஹீதுடைய அந்தஸ்து அவங்களுக்கு கிடைக்கிறது. தினசரியாக அவங்களுடைய சிரமத்துக்கு தக்கமான 1000 பாவங்கள் மன்னிக்கப்படுது, 1000 நன்மைகள் எழுதப்படுகிறது. 1000 பாவம் செய்வோமா? இல்லை இல்லை, அவ்வளோ பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விடுகிறது, அவ்வளோ நன்மைகள் நமக்கு கிடைக்கிறது. அந்த குழந்தை நம்ம வயிற்றுல ஏந்தி சிரமப்படக்கூடியவங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தாய்மார்களுக்கு இவ்வளோ சிறப்புகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபாத்திமா நாயகி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களுக்கு ஐந்தாவது உபதேசமாக செய்கின்றார்கள். ஆறாவது உபதேசம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லித் தருகின்றார்கள், ஃபாத்திமாவே, உன்னுடைய கணவருக்கு நீ அவங்களுக்கு செய்யக்கூடிய பணிவிடைகள், அவங்களுக்கு உணவுகளை கொடுக்கறது, அவங்களோட ஆடைகளை அலசி போடுவது, அவங்களுடைய தேவைகளை சொன்னால் செஞ்சு கொடுக்கறது, இந்த மாதிரி செய்து கொடுத்த உங்களுடைய அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை மன்னித்து கபரை சொர்க்கமாக்கி விடுவான். மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ். தாய்மார்களே, சகோதரிகளே, எவ்வளவு நன்மைகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய உபதேசம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், உங்களுடைய கணவன்மாருக்கு நல்ல முறையிலே பணிவிடை செய்தா பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டா, பாவங்கள் மன்னிக்கப்பட்டு அவங்க யாரு? சொர்க்கவாதி. கபர் வந்து சொர்க்கமாயிரும். அவங்க வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவங்களுடைய கபரை சொர்க்கமாக்கி விடுகிறான், அவங்களுடைய பாவங்களை மன்னிக்கப்பட்டு விடுகிறான் சொன்னா இவ்வளவு சிறப்புகள் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா வைத்திருக்கிறான். அப்ப ஐந்தாவது சிறப்பாக உபதேசமாக கணவருடைய பணிவிடையிலே அவ்வளோ சொர்க்கம், கபரே சொர்க்கமா அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஆக்கி விடுவா என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய மகளார் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களுக்கு உபதேசம் செய்கின்றார்கள். தாய்மார்கள் எவ்வளவு சிறப்புகள் அல்லாஹ் சுப்ஹானஹு வைத்திருக்கிறான். அடுத்து ஏழாவது சிறப்பாக அதே கணவன்மார்களுக்கு என்ன செய்கின்றார்கள்? தலை எண்ணெய் தேய்ச்சி வாரி கொடுக்கக்கூடிய அதிக பிரியமான முறையில் பார்க்கக்கூடியவங்க கணவர் மனைவிமார்களாக இருப்பாங்க. அவங்களுடைய மீசைகளை வெட்டி கொடுப்பாங்க, அவங்க தலை தண்ணி தேய்ச்சி எண்ணெய் தேய்ச்சி கொடுப்பாங்க. அவங்களுக்கு மிகவும் நெருக்கமான முறையிலே பணிவிடை செய்யக்கூடிய அந்த கணவன்மார்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவங்களுடைய அனைத்து விதமான பாவங்களை மன்னித்து அல்லாஹ் அவங்களுடைய அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவங்களுக்கு ரஹ்மத்துகளை அள்ளி கொடுக்கின்றான்.
அந்த கணவர்களுக்கு அவ்வளவு நெருக்கமான பணிவிடைகள், ஏராளமான சில தாய்மார்கள், சில பெண்கள் கணவன்மாருடைய தலையை எண்ணெய் தேய்ச்சி கொடுப்பாங்க, அவங்களை குளிக்க வச்சு கொடுப்பாங்க, அவங்களுக்கு முடியெல்லாம் மீசையெல்லாம் வெட்டி கொடுக்குறவங்களாம் இருக்காங்க. முடி சீவி குடிக்கிறவங்க, வெட்டி கொடுக்குறவங்களாம் இருப்பாங்க. அந்த அளவுக்கு அந்யோன்யமான நம்முடைய கணவரை அவ்வளோ அவ்வளோ பார்த்து இருக்கக்கூடிய அந்த கணவன்மார்களுக்கு அல்லாஹுடைய ரஹ்மத்து இறங்குகிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கற்றுத்தருகின்ற உபதேசம் செய்கின்றார்கள். இறுதியிலே பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய நல்ல ஒரு இறுதியான உபதேசம். நாமெல்லாம் அந்த உபதேசம் எல்லோரும் குடும்பத்திலே நம்ம எல்லோரும் அந்த தாய்மார்கள் குடும்பத்திலே நம்ம செய்யக்கூடியவங்களாக இருந்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், பாத்திமாவே, உன் குடும்பத்தில் சண்டை சச்சரவு இல்லாமல் கணவன் மனைவிக்கு மத்தியிலே அந்யோன்யமான முறையை சண்டை ஒன்றதான் இருந்தால் நீங்கள் சபூரா அல்லாஹ்வுக்காகவே பொறுத்து சகித்து, சில கணவன்மார்கள் கோபமாக பேசுவாங்க, சில கணவன்மார் திட்டுவாங்க, அதெல்லாம் பொருட்படுத்தாமல் நல்ல முறையில் அனுசரித்து போகக்கூடிய தாய்மார்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மலக்குமார்கள் மூலமாக அந்த குடும்பத்துக்கு உதவிகளை செஞ்சு கொண்டிருக்கிறான். தாய்மார்களே என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய மகளார் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களுக்கு உபதேசம் செய்து கொடுக்கின்றார்கள். அப்போ ஒரு அபூதர்தா என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி வருகின்றார். வந்து பார்க்க உள்ள அவங்க உள்ள வருகின்றாங்க, சலாஞ்சி உள்ள வர்றாங்க. அந்த ஆடு மாவாடக்கூடிய திருகை ஆடிக்கொண்டிருக்கிறது. அபூதர்தா ரலியல்லாஹு தஆலா பார்த்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் பார்க்குறாங்க, யா ரசூலுல்லாஹ், இது என்ன திருகை ஆடிக்கொண்டிருக்கிறது? அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இந்த திருகை ஆடிக்கொண்டே இருக்கிறது அல்லாஹுடைய பர்க்கத்தினால், அல்லாஹுடைய ரஹமத்தினால. அந்த குடும்பம் அந்த அளவுக்கு முகமத்தான குடும்பம். பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய குடும்பம் அவ்வளவு முகப்பத்தான குடும்பம். மலக்குமார்கள் அந்த வேலைகளை செய்கிறாங்க, உதவி செய்கிறாங்க என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த மிகப்பெரிய ஒரு அற்புதமான உபதேசம். உலக தாய்மார்களுக்கு மிகப்பெரிய இன்றைய காலகட்டத்தில் கூடிய பெற்றோர்கள், நம்மளுடைய தாய்மார்கள், சகோதரிகள் கேட்கக்கூடிய உபதேசம். பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களுக்கு தன்னுடைய தந்தை உபதேசம் செய்த நம்ம உயிருக்கும் மேலான உலக தலைவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உபதேசம் செய்த இந்த உபதேசம் அனைவர்களுக்கும் கேட்கக்கூடிய உபதேசமாக இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். எல்லோரும் இதை அதிகமான முறையிலே கேட்டு இந்த நன்மையெல்லாம் அடையக்கூடிய எல்லோரும் ஷேர் செஞ்சு எல்லா குடும்ப பெண்மணியும் தாய்மார்களும் கேட்டு அவங்க கஷ்டப்படக்கூடிய, அவங்க சிரமப்படக்கூடிய அந்த வீட்டு வேலைகள் நம்ம பார்க்குறோம். பெண்களை எடுத்துக்கணும்னு சொன்னால் காலையிலேருந்து அவங்க எழுந்த உடனேயே அவங்களுடைய வேலையே வீட்டு வேலை சுத்தம் பண்ணது, கழுவுறது, துடைக்கிறது, அது மாதிரி குழந்தைகளை ரெடி பண்ணுறது, அப்புறம் சுத்தம் பண்ணுறது, அப்புறம் அவங்க அவங்க வேலைகளை பார்க்கறது, அப்புறம் சமையல் ஆக்கிறது, இப்படியே பொழுது வரையிலேயும் அவங்களுக்கு வேலை தான். இந்த வேலைகளுக்கெல்லாம் அவங்களுக்கு அதை மீறி தொழுகிறாங்க, அதை மீறி ஓதுறாங்க, அதை மீறி துவா செய்கிறாங்க. அப்படிப்பட்ட குடும்பங்கள் எல்லோருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வளவு சிறப்புகளை வச்சிருக்கிறான், அவ்வளோ சிறப்புகளை வச்சிருக்கிறான். சும்மா சாதாரண சீதாரண அவ்வளோ சிரமம் இருக்கிறது பெண்களுக்கு. பெண்கள்னு சொன்னால் சாதாரண மாதிரி வீட்டில் இருக்காங்க, நம்ம எண்ணிடக்கூடாது. அவங்க இல்லைன்னா நம்ம ஒரு தடவை ஒரு நாள் கூட வீட்டுக்குள்ளே போக முடியாது. அந்த அளவுக்கு அந்த வீட்டையும் தன்னுடைய குழந்தைகளையும் பெற்றோர்களையும் நல்ல முறையில் அனுசரித்து பார்க்கக்கூடிய பெண்கள், தாய்மார்கள் அவ்வளோ நன்மை அல்லாஹ் வச்சிருக்கிறான். இந்த தலைப்பை அந்த நல்ல அழகான இந்த உபதேசத்தை பார்த்து உலக முஸ்லீம்கள் எல்லோரும் நன்மை அடையக்கூடிய சந்தோஷமான முறையிலே தாய்மார்கள் மகிழ்ச்சி அடையக்கூடிய தலைப்பாக இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா தாய்மார்களும் எல்லோருக்கும் அவங்களுடைய பாவங்களை மன்னித்து கபரை சொர்க்கமாக்கி நாளை மறுமையிலே ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸிலே அவங்களுடைய கணவன்மான ஒரு அவங்களுடைய குடும்பத்தோடு வாழக்கூடிய நல்ல ஒரு வாழ்க்கையை வல்லவன் அல்லாஹ் தந்து, அது மாதிரி ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, உம்மஹாத்துல் மோமினீன் என்று சொல்லக்கூடிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி, நம்முடைய தாய்மார்கள் எல்லோருடனே அந்த நம்முடைய தாய்மார்கள் சொர்க்கத்திலே வாழக்கூடிய ஒன்றுபட்டு வாழக்கூடிய நல்ல ஒரு வாழ்க்கை வல்லோன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தால் உரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.